அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கா இருபத்தி நான்கா
இருபத்தி நான்கா
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தலில்
இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, இவருக்கு என்னங்க தொழில்? அரசியல்வாதி தான்.
நிச்சயமா வெற்றி பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
சார், மக்கள் மத்தியில எப்படி இருக்கு சார்? மக்கள் மத்தியில திமுக ஆட்சி மேல மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு சார்?
அனிதான்ற ஒரு குழந்தை, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு, ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி இருபது மார்க். எவ்வளவுமா? தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் செவன் டுவெண்ட்டி.
நாம கேட்டது ஆறாயிரம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குறது வெறும் தொண்ணூத்தி நாற்பத்தஞ்சு கோடி, தொண்ணூத்தி நாற்பத்தஞ்சு கோடி.
நான் சொல்றது இந்த மாசம், போன மாசம்.
தற்போதைய நிலை மட்டும் கேட்டறிந்தோம். ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது thousand one hundred and ninety four.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா? நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு. நீ மெண்டலா நீனு?
இதுவரை தாழ்வான பகுதியில் இருந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஹண்ட்ரட் நைன்டி த்ரீ.
நான் வெறும் சனிக்கிழமை சனிக்கிழமை விட்டு வெளில வர மாட்டேன்.
மாமா என்னடே, அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஞாயிற்றுக்கிழமை கூட வெளில சுத்திட்டு தான் இருப்பேன்.
என்னடா உளர்ற?
இன்னைக்கு என்ன கிழமை கூட எனக்கு தெரியாது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நான் பல மாவட்டங்களுக்கு போகும்போது அங்க கூட்டமா மக்கள் நிற்பாங்க, மனுக்களோடு நிற்பாங்க, தாய்மார்கள் நிற்பாங்க. வண்டியை நிப்பாட்ட சொல்லுவேன். நிறைய பேர் மனுக்கள் கொடுப்பாங்க. அப்போ பல பேர் பாராட்டுவாங்க, வாழ்த்துவாங்க. தம்பி அப்பாட்ட சொல்லிடு, வந்துருச்சு, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சு, thanks. உங்களுக்கு வரலையா? ம்.
துண்டிச்சிட்டு தராததால் தனது பெயரையே மறந்தார் அங்கிள்.
உங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்க இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கேன். இந்த முத்துவேல் கருணாநிதி இருக்கேன். My dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே.
எது நாகார்ஜுனாவா?
தம்பி,
கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
வணக்கம் வணக்கம். உங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவா?
உதய், என்னப்பா பண்ற?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
இவங்க தான் டாஸ்மாக்கு எதிராக போராடுற மாதிரி போராடிட்டு ஆயிரம் கோடி அடிச்சவங்களா? இனி வர நாட்கள்லையாவது நாங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இனி மாசம் மாசம் இரநூறுவா உங்களுக்கு கொடுத்துட்றோம். தயவு செஞ்சு அரசியல் விட்டு போயிருங்க, திரும்ப அரசியல் வந்துடாதீங்க.
பைசா வேணாம்.
அம்மா, இது உங்களுக்கு இல்ல, இந்த பையனுக்காக.
இப்பவே இவர் இவ்வளோ உருட்டாருன்னா இவர் சிஎம் ஆனா நல்லா பண்ணுவார்னு எங்களுக்கு தெரியும்.
நூறு சதவீதம் தமிழ்நாட்டில இருந்து நான் நீட் தேர்வை அடியோட ஒழிச்சு கட்டுவேன்.
திரும்பவும் நாங்க இந்த ஆட்சியில் அனுபவிக்கிற மாதிரி எந்த கஷ்டமும் படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே அடிச்சிட்டீங்க, அடுத்த வாட்டி செஞ்சுரியே போட்டுருவீங்க. அதனால தயவு செஞ்சு இந்த பக்கம் வந்துடுறாங்க.
நான் அதிகம் பேச மாட்டேன்.
ஒரு வேளை பேசினால்
ஸ்டார்ட் பண்ணலாமா?
Welcome to great Kirikalan magic show.
பழனிசாமியும் வேலுச்சாமியும் பழனிசாமியும் வேலுமணியும் ஒரு அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே. தஞ்சை மாவட்டத்தினுடைய டெல்டா பகுதியில் தொடர் மழையின் காரணமாக தொடர் மழையின் காரணமாக அங்க வறட்சி ஏற்பட்டு அங்க வறட்சி ஏற்பட்டு பயிர்கள் அழிந்து நாசமாகி ஒரு விவசாயி தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போயிருக்கிறார் என்ற ஒரு செய்தி இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்கு. அரியலூர் பகுதியை சார்ந்த மாணவி சரிதா மாணவி சரிதா மாணவி அனிதா. ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் ஜப்பான் நாட்டிற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அனுப்பி வைத்தார்கள்.
モカちゃんが教えてくれたいろんな見た目になれるアプリなんだって。どれどれ。
அப்பா பேர் என்ன? ஜெயக்கடா ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது.